Hello hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான பூரிக்கு sidedish தான் பார்க்க போகிறோம். வழக்கமாக நம்ம செய்கிற பூரிக்கு செய்கிற மசாலா, உருளைக்கிழங்கு மசாலா மாதிரி இல்லாமல் இது ஒரு நார்த் இண்டியன் ஸ்டைலில் எப்படி செய்யலான்றது தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக, அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இப்போ வந்து குக்கரில் ஒரு 3 உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம வந்து ஒரு 4 விசில் கிட்ட அதை வந்து விட்டு எடுத்துக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். நம்ம ஒரே மாதிரி சாப்பிட்றதுக்கு இதை மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ விசில் வந்துடுச்சு. 3லேருந்து 4 விசில் தாராளமாக விட்டு இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம மிக்சி ஜாரில் ஒரு 2 ஸ்பூன் அளவு தனியா சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு அரை ஸ்பூன் அளவு சோம்பு, அதே மாதிரி அரை ஸ்பூன் அளவு சீரகம், இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து மிக்சியில் இப்போ போயிட்டு பவுடர் பண்ணிட்டு வந்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்க வேண்டிதான். எனக்கு இதில் ஓரளவு தான் வந்துச்சு. ஸோ வந்துட்டு நான் இப்போ பவுடர் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இது ரெடி பண்ணிவிட்டு அடுத்து வந்து அடுப்பில் வானல் வச்சுக்கலாம். வானல் இப்போ நல்லா சூடாகிடுச்சு. ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இதில் ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு, 2 காஞ்ச மிளகாய், ஒரு 2 பிரிஞ்சி இலை சேர்த்து இதை வந்து நம்ம தாளிச்சுக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம வந்து காஞ்ச மிளகாய், பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இப்போ இந்த எண்ணெயில் நம்ம பவுடர் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, தனியா, சோம்பு, சீரகம், அந்த பவுடரு ஒரு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இப்போ இந்த எண்ணெயிலே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் அளவு தனி மிளகாத்தூள், அடுத்து 2 ஸ்பூன் அளவு தனியாத்தூள், இதெல்லாம் நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இப்போ இதில் வந்து கருக விட்டுறக்கூடாது, அப்படியே இதில் சேர்த்துட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அந்த மசாலா எல்லாம் அதில் வந்து அப்படியே நல்லா குக் ஆகிடும். இப்போ வந்துட்டு நம்ம இடிக்கிற கல்லில் இடித்து சேர்க்கணும். இஞ்சி, பச்சை மிளகாய் இதை தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ அதை எடுத்துகிட்டு அது வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு அந்த விழுது வந்து இதில் ஆட் பண்ணிக்கணும். இப்போ சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்க வேண்டியதான். அடுத்து மிக்சி ஜாரில் நான் வந்து ஒரு 3 நல்லா பழுத்த தக்காளி எடுத்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ அதை தான் நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் நம்ம வந்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வந்து நம்ம குக்கரில் வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து நான் தோல் உரிச்சிட்டு நல்லா கட் பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம மசிச்சும் போட்டுக்கலாம், இல்லை வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி உதுத்தும் போட்டுக்கலாம். மசிக்க வேண்டாம், உதுத்து போட்டுட்டு அப்படியே வந்து இந்த மாதிரி கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா பாயில் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக மல்லித்தழை போட்டு இறக்குனோம்னா சூப்பரான பூரிக்கு sidedish ready ஆகிடும். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு.
சுட சுட சூப்பராக நம்மளோட உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த டேஸ்ட்டு. ஒரு டைமாவது நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி புசு புசுன்னு பூரியோட உருளைக்கிழங்கு வச்சு சாப்பிடும்பொழுது ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். Thank you.